விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பதினோரு ஏக்கர் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்புங்க. அந்த பதினோரு ஏக்கர்லேயே வந்து தென்னந்தோப்பு, ஊடு பயிரை வந்து பாக்குத்தோப்பு, பாக்கு பிள்ளை வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு தோட்டத்தை பார்க்க வந்திருக்கிறோம். இந்த தோட்டத்தினுடைய வாய்மூல பகுதியில் நம்ம நின்றுட்டுருக்குறோம். இங்கே பார்த்திங்கன்னா இல்லை ஆத்தண்ணி கனெக்ஷனு, ஆத்தண்ணி லைன் போட்டிருக்கிறாங்க. வாய்மூல பகுதி கட்டாகலை, நல்லா இருக்குது. ஃபுல்லாக பென்சிங்கு. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு தோட்டம், அருமையான தோட்டம் பார்க்க வந்துருக்குறோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வாய் மூலையிலிருந்து ஜலமூலைக்கு ஒரே நேருங்க. அந்த மயில் போதில் அப்படியே கத்தி மாதிரி அப்படியே ஒரே நேராக போகுதுங்க. ஃபுல்லாக நல்ல பராமரிப்பு, நல்ல தோப்பு, தோட்ட தோப்பு. நான் அப்படி லைனாக வர்றேன், சொல்லிகிட்டே வர்றேன். இந்த தோப்புக்கு வந்து இப்போ நம்ம வந்து வாயு மூலையிலிருந்து குபேர மூலை நோக்கி போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் எல்லாத்தையும் சொல்கிறேன். இந்த தோ தோட்டத்துக்கு வந்து கிணறும் இருக்குது, போரும் இருக்குது, ஆத்தண்ணியும் இருக்குது. சர்வீஸு சொந்த காட்டுக்குள்ளேயே கம்பம் போட்டு சொந்த செலவுலேயே எல்லாம் சிறப்பாக பண்ணிக்கிறாரு. சொட்டு நீர் அருமையாக பண்ணிக்கிறாரு. எல்லா பக்கமும் தண்ணி பாயிற மாதிரி ஃபுல்லாக காடு முழுசும் பென்சிங் பண்ணிக்கிறாரு. காடு வந்து லட்சணமாக அழகாக பண்ணி வச்சுக்கிறார். பதினோரு ஏக்கருமே மண் பார்த்திங்கன்னா செம்மண் சந்தனமாக இருக்குதுங்க. மண் வந்து அருமையான மண், எந்த குறைபாடுகளும் இல்லை. பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லைனாக பார்த்திங்கன்னா லைன் லைனாக லைன் லைனாக அப்படியே அருமையாக பண்ணி வச்சுக்கிறாரு. இந்த தோட்ட தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம், சத்தியமங்கலத்திலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், கரும்பு எல்லா வெள்ளாமையும் பண்ணிக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஆசையோ எல்லாத்தையும் பண்ணிக்கிறாங்க. இவர் வந்து பாக்குமே தென்னையும் போட்டு தோப்பு அருமையாக பராமரிப்போட வாஸ்துபடி தாரோடு பேசுங்க. தாரோடு முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு குறையில்லாமல் வரும். பாருங்கள், இந்த தோட்டத்துக்கு, இந்த தோப்புக்கு தோட்டம்னு சொல்லக்கூடாது, தோப்புன்னு சொல்லணும். இந்த தோப்புக்கு குபேர மூலைக்கு வந்துட்டோம்.
குபேர மூலப்பகுதி இதுதாங்க. அப்படியே நேருங்க, இதிலிருந்து அப்படியே ஒரே நேரு, இதிலிருந்து ஒரே நேரு, எல்லாம் அருமையாக செதுக்கி எடுத்துருக்கிறாரு. நல்லா வந்து காட்டுக்காரனுக்கு விவசாயத்து மேலே நல்ல பற்று இருக்க மாதிரி தெரியுது. அப்படியே காட்டை வந்து அப்படியே ஆட்சி வரைகிற மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கிறாரு. எந்த குறைபாடுகளும் இல்லாமல் லட்சணமாக பண்ணி வச்சுக்கிறாரு. தென்னை மரத்தில் காய் பாருங்கள். அதாவது காட்டுக்காரர் இருந்தால் கூட வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிப்பாரோ என்னன்னு தெரியல. ஏன்னா காடு வந்து தோப்பு வந்து அந்தளவுக்கு லட்சணமாக இருக்குது. கண்ணு போட்டு போயிருங்கிற அளவுக்கு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தோப்பு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, இந்த வீடியோ வந்து சினிமா படம் பார்க்குற மாதிரி பாருங்கள். பாருங்கள், ஒரு மரத்தில் கூட காய் இல்லாமல் இல்லைங்க. எல்லாம் குலை குலையே தங்கம் தங்கமாக தொங்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா குபேர மூல பகுதி கொஞ்சம் குறைஞ்சி தான் கட்டாயத்தான் வருது. இதில் ஒரு பெண்டு விழுகுது. இது என்னப்போ நான் பார்க்குற காடெல்லாம் அப்படியே தான் வந்து அமையுது. இதெல்லாம் நேர் பண்ணிக்கலாங்க. தோட்டம் பிடிச்சா பாருங்கள், தென்னை மரத்தை பாருங்கள், தேங்காய் பாருங்கள். பாருங்கள், இது வந்து ஒரு பெண்டு விழுகுது. இங்கே பருத்தி காடு வந்து வேறு மூளை பகுதி, இந்த பருத்தி காடு தான் வருது கணக்குக்கு. நம்ம தடை வசதி உள்ளேயே போட்டதுனால இப்போ நம்ம நேர் பண்ணி பண்ணலாம். அதனால் ஒன்றும் தப்பு வராது. நம்ம நேர் பண்ணிக்கலாம். அது ஒரு ரெண்டு ஏக்கரை கொதை விழுந்தா கூட கட் பண்ணி தடத்தை போட்டு அது தனியாக அது தனியாக கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இருக்கிற நிலவரத்தை நான் சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும். இப்போ நேரில் காடு பார்க்கறதுக்கு வரும்போது என்ன வீடியோவில் ஒரு மாதிரி சொல்கிறீங்க, நேரில் ஒரு மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால் இருக்கிற நிலவரத்தை ஓப்பன் உண்மையை சொல்லிடுறது என்னோடய பழக்கம், கடமை. மற்றபடிக்கு வந்து தோட்டத்தை தோ வந்து தோப்பத்தை வந்து ஒரு குறை சொல்ல முடியாது. அருமையாக பராமரிப்பு. இந்த பாக்கு பிள்ளையில பார்த்து ஒரு ரெண்டு வருஷம் பிள்ளை. தென்னை மரமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத் பன்னெண்டு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
அந்தளவுக்கு நல்ல முறையாக நல்லா பராமரித்து வச்சுக்கிறாரு. நான் வந்து காடு என்ட்ரன்ஸில் வரும்போதே பார்த்திங்கன்னா ஈசானி மூலை ஜலமூலையும் பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் கட் ஆகலை, ஜம்முன்னு இருக்குது. ரோ அக்னி மூலையும் ஜலமூலையும் ரோடு பேஸில் வந்துடுது. பார்த்திங்கன்னா இது வந்து காட்டுக்குள்ளே சரி சென்டரில் வந்து தடம் போட்டு வைக்கிற ரோடு, தார் ரோடு முட்டை வரைக்கும் அந்த கேட்டுக்கு சென்டரில் சொந்த காட்டுக்குள்ளே இதுலேயே வந்து லைன் இழுத்து சர்வீஸும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஓரம் பாறை வாட்டர் லைனும் போட்டிருக்கிறாரு. தென்னை மரத்தையும் வச்சுருக்கிறாரு. அழகாக ரசித்து பண்ணிக்கிறாருங்க. தோப்பு எந்த குறைபாடுகளும் இல்லை. எல்லாம் அங்கங்கே பைப் லைனு, சொட்டு நீர் எல்லாம் சிறப்பாக பண்ணிக்கிறாரு. காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி அகலம் வருங்க. நீளம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அடி வருங்க. அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு அப்ராக்சிமேட்லி கணக்கு, கண் பார்வையில் சொல்கிறது. தென்னை மரமெல்லாம் சும்மா கொத்து கொத்த கொல கொலையாக தொங்குதுங்க காய். நல்ல பராமரிப்பு. இங்கே இந்த பக்கம் முன்னாடி பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்கு மரம் வந்து ஒரு மூணு வருஷ மரம், நாலு வருஷ மரம் அந்த மாதிரி கலந்து கலந்து இருக்குது. அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் அதிகமாக இருக்குது. காடு முழுசுமே வந்து தென்னை பாக்கு, வேறு எந்த வீடு எல்லாமே இல்லை. லைன் லைனாக அழகழகாக நல்லா பராமரிப்பு பண்ணிக்கிறாரு. எல்லாம் பார்க்குறீங்க, மண்ணெல்லாம் பாருங்கள், செம்மண் சந்தனமாட்டம் இருக்குது. என்னடா எப்போ நாட்டு சர்க்கரையாட்டுன்னு சொல்லுவேன், இன்றைக்கி சந்தனமாட்டம் இருக்குதுன்னு சொல்லுவேன்னு கேட்பீங்க, எனக்கு தெரியுது. எனக்கு பார்த்தோன்னே இங்கே நான் சந்தன நினப்பு தான் வந்துச்சு. அதனால் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க, பக்கத்துல எல்லாம் கரும்பு போட்டுக்கிறாங்க. இங்கே இது வெள்ளாமே வந்து நல்லா தெளிவாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது, லட்சணமாக இருக்குது. நல்ல ஒரு பராமரிப்பு, நல்ல ஒரு தோப்பு. உங்களுக்கு கடைசி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தார் ரோடு முகப்பையும் காட்டிடுறேன். போகிற வழியில் தண்ணி சோர்ஸ் இருக்கிற தொட்டி, தண்ணி ஊற்றுறது எல்லாத்தையுமே காட்டுறேன். காட்டுக்கு சரி சென்டரில் வாஸ்துப்படி ஒரு பக்கம் ஈசானி மூலையிலேருந்து கம்மியாக கேப் விட்டு ஒரு ரோடு அப்படியே அடிக்கிற அளவுக்கு தடத்தை போட்டு விட்டுருக்கிறார். ஒரு இருபது அடி அகலமுள்ள ஒரு தடத்தை. நாளைக்கு லாரி தேங்காய் ஏற்றுறதுக்கு மற்ற பர்பஸ்க்கெல்லாம் லாரி உள்ளே வந்தால் அடிக்கிற அளவுக்கு உள்ளே போயிட்டு வர அளவுக்கு நீட்டாக பண்ணி வச்சுருக்காரு.
இந்த தோப்பெல்லாம் வந்து ஒரு சில ஏரியாவில் தான் இப்படி அமைச்சிக்க முடியும். உங்களுக்கு இந்த தோப்பெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா உடனே யோசிக்கவே வேண்டாங்க, ஃபோன் பண்ணுங்க. நேரில் கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தால் பார்ட்டிகிட்டு நேரடியாக பேசிக்கலாம் ரேட்டை. நீங்கள் வந்தால் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, எல்லா வேலையும் அவரே நீட்டாக செஞ்சு வச்சுருக்கிறாரு. பாருங்க, வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஒரு சிமெண்ட் சீட்டு போட்டால் ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சுருக்கிறாரு. ஒரு பலா மரம். இங்கே தோட்டத்துக்கு தோப்பு கவனிச்சுக்கிற கால் போட்டிருப்பாங்கள்ல, அவங்க குடியிருப்பாங்களாட்டிருக்குது. இது வந்து இந்த வீட்டுக்கு பின்பகுதி இருக்கிற தோப்பு. அதாவது அதே தான் பின்பக்கம் வீடு இருக்கிற ஏரியா. தண்ணி தொட்டி பாருங்கள், பாருங்கள் எத்தனை தண்ணி எப்படி போட்டுருக்குறாங்கன்னு பாருங்கள். தண்ணி பிரச்சனையே இல்லை. தண்ணி வந்து என்றைக்கும் வத்தாத தண்ணி. தண்ணி ஊற்றிட்டு இருக்குது பாருங்கள். சிறப்பான ஒரு தோப்பு பார்த்துருக்குறோம். மன நிறைவான ஒரு தோப்பு. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தார் ரோடு முகப்பு காட்டுறேன்
சரி, மேற்கு ஒரு மூணு பேர்.
பாருங்கள். இங்கே ரோட்டு மேலே இங்கே ஜலமூல பகுதியில் ஒரு போர் பாருங்கள். காட்டுக்குள் தண்ணி எப்படி நிற்கிதுன்னு. இந்த அளவுக்கு தண்ணி கட்டுறாங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஏரியா உள்ள பராமரிப்பு, நல்ல அருமையான பராமரிப்பு உள்ள ஏரியா. தோப்பு நீங்களே கண் கூட பார்க்குறீங்க. இபி லைனு, அதுக்கு ஒரு ரூமு. ரோட்டு மேலே கம்பம், இதிலிருந்து உள்ளே வந்து தனியாக கம்பம் போட்டு லைன் கொண்டு போயிருக்கிறாரு. இது தார் ரோடு முகப்புங்க. காட்டுக்கு கிழபக்க சைடில் தார் ரோடு. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு ஒரு ஐநூறு அடி வருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தார் ரோடு முகப்புள்ள ஒரு அருமையான தோப்பு.
நல்ல ஒரு பராமரிப்புள்ள தோப்பு. இந்த காட்டினுடைய அக்னி மூலை கட்டாகலை, தாரோடு பேசல அமைஞ்சிருக்குது. ஈசானி மூலை நோக்கி போயிட்டுருக்குறோம். அதாவது ஜலமூலை. சில பேர்த்துக்கு ஈசானி மூலைனா தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து எப்போ சொன்னாலும் அந்த ஜலமூலை ஈசானி மூலை ரெண்டு ஒட்டுக்காத்தான் சொல்கிறேன் நான். பாருங்கள், ஈசானி பகுதி இழுத்த மாதிரி வருது வாஸ்துபடி, உங்களுக்கே தெரியுது. இதுதாங்க ஈசானி பகுதி. நல்லா வாஸ்துப்படி இழுத்த மாதிரி முக்கோணமாக வந்து சேர்ந்துக்குது. எந்த குறைபாடுகளும் இல்லைங்க. பக்கத்து தோட்டத்தை பாருங்கள், கரும்பு அருமையாக போட்டுக்கிறாங்க. இந்த ஏரியா முழுசுமே பார்த்திங்கன்னா எல்லாம் வெள்ளாமை உள்ள ஏரியா. பருத்தி, கரும்பு, வாழை, பாக்கு, தென்னை இப்படி எல்லாமே வெள்ளை விவசாய ஏரியா. நல்ல தண்ணி உள்ள ஏரியா. இந்த நிலம் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்குதுன்னு நம்புகிறேன். தேவைப்பட்டால் எனக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம். மற்றபடிக்கு தோப்பு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எனக்காக சிபாரிசு பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ தோப்பு, தோட்டம், காலி நிலம், கம்பெனி கட்டுறக்கு, ஒரு கார்மெண்ட்ஸ் போடுறக்கு, ஸ்கூல் கட்டுறக்கு, காலேஜ் கட்டுறக்கு, அரை ஏக்கராவிலேருந்து ஐநூறு ஏக்கரா வரைக்கும், ஆயிரம் ஏக்கரா வரைக்கும் வேணாலும் நம்மள்கிட்ட பண்ணித்தரத்துக்கு முடியும். எல்லாம் மீடியா லிங்கில் தான். மீடியா இல்லாமல் எதையும் பண்ண முடியாது. அதனால் எதுக்கு எது தேவைப்பட்டாலும் நில சம்பந்தமாக எனக்கு எந்த நேரம் வேணாலும் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.